Hi friends, நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம Saturday vlog தாங்க பார்க்க போகிறோம். நேற்று பார்த்துட்டோம் அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சதும் இட்லி தான் சாப்பிட்டோம். இட்லி தேங்காய் சட்னி சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோங்க. சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிருச்சு. சனிக்கிழமையும் காட்டியும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ இல்லை நரசிம்மர் கோயிலுக்கோ போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி பாலக்காடு ரோட்டில் வந்துட்டு நம்ம லட்சுமி நரசிம்மர் கோவில் இருக்குது, அதுக்காக வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டுருக்கோங்க. பாலத்துக்கு கீழே இறங்கினோம்னாலே வந்துட்டு நமக்கு அந்த வழி இருக்குது. அதுலேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் வந்து பொள்ளாச்சிலேருந்து ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. இதுதாங்க என்ட்ரன்ஸு. கோயில் பார்க்கும்போதே வந்துட்டு கூட்டமாக தான் இருந்துச்சு. வந்துட்டு வந்துட்டு அப்படியே சீக்கிரம் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. நம்ம வண்டியை நிறுத்திட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். இப்போது நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே பொள்ளாச்சி சைடில் இருக்க எல்லாருமே வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக வந்து வணங்குவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள்லாம் வந்து வித்யாரம்பம், அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டே ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம குழந்தைகளை சேர்த்துறதுக்கு முன்னாடி, ஸ்கூல் சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடியும், அதுக்கப்புறமா அவங்க ஏதாவது எக்ஸாம் எழுத போகிறாங்க, டென்த்து ப டுவெல்த்து இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண போகிறாங்க அப்படிங்கும் போதெல்லாம் வந்துட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போனால் ரொம்ப சூப்பராக அவங்க வந்து நல்ல மார்க் வாங்குவாங்க அப்படின்னு எல்லாத்துக்கிட்டேயுமே வந்துட்டு நம்பிக்கை இருக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லலாம். அந்த இடம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப அமைதியான இடம். கோயிலுக்கு போனாலே ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு அமைதி அமைதியை அதை கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்போம் எல்லாருமே. அந்த அமைதி வந்துட்டு இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். ஏன்னா சுற்றிலும் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய அழகான மரமெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் வந்து நான் இங்கே போகிற ஃபஸ்ட்டு டைம். பொள்ளாச்சியிலேயே தான் நான் இருக்கேன். ஆனால் வந்துட்டு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து இந்த கோவிலுக்கு போகிறேன். கோவிலுக்கு போயிட்டு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. கோயில் சுற்றிலுமே வந்துட்டு அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. ஃபுல்லாக மரங்க தாங்க இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் அளவுக்கு தான் வந்து கூட்டம் இருந்துச்சு. அதுவும் மூ மூவ் ஆகிட்டே தான் இருந்துச்சுங்க. விளக்கு போடுறதுக்கெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா தனியாக வந்து ஒரு இடம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அங்கே தான் எல்லோரும் விளக்கு போட்டுட்ருக்காங்க. முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா நெய் தீபம் விற்கிறாங்க. ரெண்டு விளக்கு பத்து ரூபா அந்த மாதிரி வந்துட்டு அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா போகிற வழியில் கோவிலுக்கு முன்னாடியே சாமிக்கு முன்னாடியே உட்காந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு நல்லா அந்த பாடல், சாமியோட பாடல் படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய ப படிச்சிட்ருக்காங்க. அதே மாதிரியே ஹோமகுண்டம் வந்து காலையில் நடந்து முடிஞ்சிருக்கு சனிக்கிழமைங்காட்டியும். அதையும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க சிலர்.
சாமி கும்பிட்டுட்டு அங்கே உட்காரதுக்கு இந்த மாதிரி ஒரு தார்ப்பாய் மாதிரி விரித்து வச்சுருக்காங்க. அங்கே உட்காந்து கூட நம்ம சாமி வணங்கலாம், இல்லை ஏதாவது பாடல்கள் படிக்கிறது இந்த மாதிரி பண்ணலாங்க. நம்ம கிட்டத்தல வந்தாச்சு. சாமியெல்லாம் போய் கும்பிட்டு முடிச்சுட்டு சரி கோவிலை சுற்றி வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டுருக்கோங்க. கோவில் சுற்றி வரும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா அங்கங்கே வந்துட்டு சில கட் அவுட்ஸ் வச்சுருக்காங்க. லக்ஷ்மி சாமி படம் ரொம்ப பெருசாக அழகாக இருந்துச்சு. அது போக மரம் பார்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோ ரொம்ப ரொம்ப பழமையான மரம்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம லக்ஷ்மி சாமி பார்த்தோம்னாலே வந்துட்டு அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த படமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மரத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ராமரோட உருவம் வந்து இங்கே வேஷ்டியில் பண்ணி அப்படியே வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்து இன்னொரு மரத்தில் வந்து மாலைலாம் போட்டு சேலை கட்டின மாதிரி அம்மன் வடிவில் அமைஞ்சிருந்தது. கோயில் சுற்றியுமே மரந்தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ம பழமையான மரங்கள் அப்படின்னு சொல்லலாம். சுற்றிலையும் வந்துட்டு கட் அவுட்ஸும் இருக்குதுங்க. ஒவ்வொன்றுமே வந்துட்டு நிறைய கருத்துக்களை சொல்கிற மாதிரி ரொம்ப பயனுள்ள கட் அவுட்டாக தான் இருந்துச்சு. நம்ம அப்படியே வந்து கோவில் சுற்றி வந்துட்ருக்கோம். இப்போது இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம விஷ்ணு சாமியோட அவதாரங்கள் வந்துட்டு ஒவ்வொரு அவதாரங்களுமே வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மியோட கஜலக்ஷ்மி படங்கள் வந்துட்டு அப்படியே பொறிச்சிருந்தாங்க அதில். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா வாங்க நம்ம ஃபஸ்ட்டு அப்படியே ஃபஸ்ட்டு அவதாரத்துலேருந்து இன்னொரு டைம் பார்த்துட்டு வந்துடலாம் பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே வந்தேன். மச்ச அவதாரம் வந்து இதுதாங்க. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ஹ அவதாரம், வாமன அவதாரம், இங்கே பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பல்ராம் அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம், ஸ்ரீ கல்கி அவதாரம். இப்படி ஒவ்வொரு அவதாரமே வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து அந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே வந்துட்டு தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்துட்டு நிறைய பயனுள்ள தகவல்கள் வந்துட்டு நம்ம இந்த கோயிலில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. நானும் இன்றைக்கி தான் வந்துட்டு போய் பார்த்துட்ருக்கேன். கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா இதெல்லாம் பார்க்குறதுக்கு தனி இடம் நேரம் ஒதுக்கி நம்ம பார்த்துட்டு வரலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சைடு வந்துட்டோம்னா கோயில் சுற்றி வந்ததையுமே அந்த சைடில் வந்துட்டு நம்ம சந்தன குங்குமம் அந்த அதாவது ராமம் குங்குமம் வச்சுருந்தாங்க. அதையும் வச்சுட்டு முன்னாடி வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டென் மினிட்ஸ் உட்காந்துட்டு இருந்தேங்க. ஒவ்வொருத்தராக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
இங்கே போய் நம்ம கண்டிப்பாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப மனசு திருப்தியாக இருக்கும். நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறுங்க. இந்த ஓட்டை இருக்குங்க. இந்த மரத்தில் வந்துட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ் கோ சாமிக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக பார்த்தோம்னா சாமி தெரியுதுங்க. சாமி தெரிய வருங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து வெளியே வரும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே ஏதாவது டொனேஷன் நம்மளால் முடிஞ்சது கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே கொடுத்துக்கலாங்க, பேரோடு எழுதி. அதுக்கப்புறமா கூடவே பிரசாதம் தராங்க. நாங்கள் போன அன்றைக்கி புளிச்சு புளியோதரை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான புளி சாப்பாடுங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. பக்கத்துலேயே வந்து முன்னாடி வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது, வாஷ் பண்ணுற இடம் இருக்குது. நம்ம இப்போ வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்துட்டோம் அப்படின்னா கோவிலுக்கு போனது ரொம்பவே சூப்பராக தாங்க இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே கிளம்பியாச்சு, பைக் எடுத்தாச்சு. சரி வீட்டுக்கு வ கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை இருந்துச்சுங்க. அப்படியே போ வந்துடலான்னு வந்தோம். சரி ஏதாவது மில்க் ஷேக் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கபுரமில் அவினிக்கு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு சும்மா ஒரு மில்க் ஷேக் குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். சரி வேண்டாம் வேறு பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐயப்பாக்க வந்துட்டோங்க. அங்கே லேட் ஆகும் அப்படின்னு சொன்னங்காட்டியும் இங்கே ஐயப்பாக்க வந்துட்டோம். அங்கே வந்துட்டு ஒரு பஃப் வாங்கியிருந்தோம். கூடவே வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தாங்க அன்றைக்கி வாங்கியிருந்தோம். கூடவே வந்துட்டு நம்ம பொமக்ரானட் ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா மதியானம் வந்து சாப்பாடு பார்த்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி சனிக்கிழமைங்காட்டி பாசிப்பருப்பு ரசம் இருந்துச்சு. அதில் நெய் பாசிப்பருப்பில் நெய் ஊற்றி சாப்பிட்டாச்சு. கூடவே கத்திரிக்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல் நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம விஜய் டிவியில் நீயா நானா போட்டிருந்தாங்க, அதையும் பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பொள்ளாச்சி சைட் க வரீங்க அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக ஒரு முறை நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாத்துக்குமே இந்த கோவில் வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம பொள்ளாச்சியில் இருந்துகிட்டே சிலர்லாம் போகாமல் இருக்கோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க. ரொம்ப பக்கமாகவும் ரொம்ப சூப்பரானவும் கோயில் இருக்குது. போய் ஒரு டைம் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு இன்னொரு டைம் போகணும்னு தோணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கோயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு புதுமையான ரெஸ் விலாகோட நம்ம நெக்ஸ்ட் டைம் சந்திக்கலாம். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.